சரி வாங்க.
ஆமா, எங்கேயோ களவெடுக்க வேலி போடுற மாதிரியே இருக்கு. சொந்த காணிக்கையே கள்ளர் மாதிரி வரமே, அப்படிதானே?
ம்.
நீண்ட நாட்களுக்கு பிறகு மன்னார் மாவட்டத்துல இருந்து வணக்கம், welcome to J T V. அதே நேரத்துல எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசா வந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்க. நிறைய நாளாச்சு ஒரு முக்கியமான நபரை சந்திச்சு. எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டு இருந்திருப்பீங்க, என்னடா நிறைய நாள் வேலை திட்டங்கள் செய்தாங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்குது, அது இப்ப என்ன கட்டத்துல இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. நிறைய கமெண்ட் எல்லாம் நானும் பார்த்தேன், இப்ப என்ன செய்யறாங்கன்னு எல்லாம் கேட்டிருந்தீங்க. சோ உங்களுக்காக மீண்டும் ஒரு முறை நம்மளோட கேமாட்ட வந்துட்டோம். இப்ப கேமாவை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா எல்லாருக்குமே கேமாவை பத்தி தெரியும். நான் முதல் முறை இங்க வரைக்க தனக்கு இந்த காணியை மட்டும் தள்ளி தந்தா காணுமன்ற ஒரு வார்த்தை சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் சரி காணியை மட்டும் தள்ளி கொடுக்க கூடாது, நிறைய வேலை திட்டங்கள் இதுக்குள்ள செய்து கொடுக்கணும்னு ஆரம்பிக்க நிறைய உதவிக்கரங்கள் எங்களுக்காக நீட்டினீங்கன்னு தான் சொல்லணும். அது ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா அதன் மூலியமா கேமா கேட்டதை விட நாங்க மேலதிகமா செய்து கொடுத்தோம். கிட்டத்தட்ட ஒரு ஆறரை லட்சத்துக்கு மேலேயே செலவழிச்சிருப்போம். என்ன கேமா, அப்படிதானே?
ஓ கூட கூட
சரி, கூட குறைவா?
கூட.
கூட. ஆஹ் உண்மையாவே கணக்கு பார்த்தா அது ஒரு பெரிய அமௌண்டா இருக்கும். யாருக்குமே இப்படி செலவழிச்சு ஒரு வேலை திட்டத்தை செய்யல. மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு ரெண்டரை லட்சம் இல்ல ரெண்டு லட்சத்துக்குள்ள ஒரு வாழ்வாதாரத்துக்கான உதவியை செய்யணும் மட்டும் ஒதுக்கிடுவோம். ஆனா இவங்களுக்கு வேலை திட்டம் செய்யக்க மட்டும் ஒரு பெரிய அமௌண்ட்ல செய்தோம். ஆஹ் செய்ய எங்களுக்கு ஆசையா இருந்துச்சு. ஏன்னா அவள் வந்து அஹ் தான் வந்து இந்த குடும்பத்தை பாதுகாக்கணும், எனக்கு வந்து அப்பா இல்ல, அப்பா விட்டுட்டு போன கனவை நான் நிறைவேற்றணும்னு சொல்லி அக்காவை நான் படிக்க வைக்கணும்னு நிறைய ஆசைப்பட்டாள். அப்ப அதனால இவளோட நின்று கை கோக்க நிறைய உதவிக்கரம் நீட்டினீங்க, நிறைய பேர் உதவி செய்தீங்க. அதே நேரத்துல நிறைய பேர் ஃபோன் பண்ணி கூட சப்போர்ட்டா இருந்தீங்க. என்னென்ன செய்யலாம் இப்படி செய்யுங்கன்னு ஐடியாலாம் தந்தீங்க. சோ எல்லாருக்கும் இணங்க எல்லாருமே ஆவலா எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க, இப்ப எப்படி இருக்கிறாள், ஓகேயா வந்துட்டாளா, இல்ல இப்பயுமே அழுது கொண்டிருக்கிறாளா ரெண்டு. நாங்க வந்து ஒரு ரெண்டு மூணு நாளை பிறகு ஆளால இல்ல தெரியும் தானே, நாங்க ஒரு இடத்துக்கு போனா அப்படியே சிரிச்சு சிரிச்சு எங்களை வேலையெல்லாம் பண்ணா போயிடும். ஃபோன் பண்றதும் இல்ல, கதைக்கிறதும் இல்ல. ஆஹ் இன்றைக்குதான் வந்திருக்கிறேன் கேமாட்டா. கேப்பா முதல் சொல்லுங்க, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கா? வணக்கம்.
வணக்கம். ஆ
தமிழர் பண்பாடுன்படி வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கு. நீங்க
நான் நல்லா இருக்கிறேன்.
சாப்பிட்டீங்களா மதியம்?
மதியம் இன்னும் சாப்பிடல, உங்களோட கதைச்சிட்டு அதுக்கப்புறம் போய் சாப்பிடுவோம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நீங்க சாப்பிட்டீங்களா?
ஓ நல்லா சாப்பிடு.
என்ன சாப்பிட்டீங்க?
சோறும் சம்மந்தின் கறி.
ஆஹ் சோ செமன் கறியா? என்னடாப்பா செமன் கறி நல்லா இருக்குன்னு தானே?
ம் பழைய கறி நல்லா இருக்கும்.
பள்ளைய கறி நல்லா இருக்கு, அது உண்மை. ஓகே சரி, எப்படி போகுது வேலை திட்டம் எல்லாம்?
நல்லா போகுதா பாருங்க.
அக்கா என்ன செய்றாங்க?
அக்கா வேலை செய்கிறாங்க.
இப்ப வீட்டை எல்லாரும் இப்படி ஓகேயா இருக்கிறீங்களா? முதல் இருந்ததை விட இப்ப நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கிறீங்க, ஒரு குறையும் இல்லை.
இல்லை
நான் வரைக்கும் அழுத கேமா இல்லை, இப்ப அழுவதே இல்லை.
சரி அலறது இல்லை.
இப்ப ஏன் சும்மா கண்ணீரை வேஸ்ட் ஆக்குவானே?
அதான்
மெலிஞ்சிட்டா போல கேமா.
ஆஹ் அப்படியா?
அப்படிதான் அப்படிதான் சொல்றாங்க, என்னன்னு தெரியல.
வேலை கூட்டிட்டு போல
வேலை சரியான வேலை. இந்த பாத்தி பிடிச்சி காய்ச்சல் பல்லு குத்து
ஆஹ் பாத்தி பிடிச்சி பல்ல குத்து.
பாத்தி பிடிக்கிறது வெயில் இல்லை சரியான
அப்ப சூடெல்லாம் தலைக்குள்ள இறங்கி அது பல்லு வழியா வழியில வந்து பல்லு கொதி
மழை. மழை வந்தோடனே எல்லாம் நின்றுட்டு வருத்தம் எல்லாம்.
வருத்தம் வேணாம். மழையா இப்ப தொடர்ந்தீங்கால உங்க சொல்லு.
நல்ல மழை. ஆனா மழை பெய்த மாதிரியா இருக்கு. நேற்று நல்லா மழை.
ஆ
இப்ப காத்தடிச்சு காஞ்சது அவ்வளோ. ஆனா ஈரம் இருக்கு.
ஈரம் இருக்குல்ல. அப்ப எத்தனை நாளைக்கு ஒருக்கா தண்ணி விடுவீங்க?
மழையை பார்த்து தான் விடணும். நல்ல காலம் கச்சான் போற நேரம் மழை வரல.
இப்ப இனி எப்ப விடணும்? கச்சான் போட்டு எத்தனை நாள் மழை வரக்கூடாது,
கச்சான் போட்டு ஒரு பத்து பதினஞ்சு நாள் மழை வரக்கூடாது. கச்சான் போட்டு மழை வந்தா கச்சான் அழுகிரும்.
அழுகிரும். நாங்க இப்ப வரைக்கும் அந்த அதுல அஹ் புணரிக்கு கொஞ்சம் அங்கால ஒரு அண்ணா நினைக்கிறேன் பயரோ கவுப்பி ஏதோ போட்டிருக்காங்க போல. அது தண்ணி அதுல ஃபுல்லா மிதக்குது. அவர் பாவம் ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து கொண்டே விரிச்சு கொண்டிருக்காரு.
அது நான் கச்சான் போட்டு முளை வந்துட்டு, ஆனா தண்ணி நின்றது மழை வந்து. அப்புறம் நான் வெட்டி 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 ஆஹ் வெட்டி வெட்டி எடுத்து அப்புறம் வளர்ந்துச்சு கச்சான்லாம்.
ஆனா இது நிலம் இழுக்குது போல, தண்ணி நல்லா இருக்கு பார்க்கவே. உம் உம். விளந்துட்டாரு இப்ப எல்லாம்.
உம்
முக்காவாசி கச்சான் போட்டிருக்கீங்க. இஞ்சால கத்தரி.
சரி.
அங்க நாங்க ஸ்டார்ட்ல வச்ச மிளகா கண்டுக்கு என்ன ஆச்சு?
அது வெயில்ல பட்டுட்டுக்கா ரெண்டு கண்டு நிக்குது.
நிறைய சரியான வெயில் என்ன?
இதுலயே கரிமுலா கண்டுலயே நாலஞ்சு பட்டுட்டு
கறி மிளகா கண்டு வச்சீங்களா? போமா உள்ள.
பட்டு பட்டு திருப்பி திருப்பி வச்சு வச்சு எனக்கு என்ன இயலாது.
நான் நினைக்கிறேன் இப்ப நான் வாரணுன்றனாலதான் வேலை நடக்குது போல தெரியுது, கொத்தல் வேலை. அப்படியா?
இல்ல இந்த அது எப்ப கொத்திருக்கேன் சொல்லுங்க பாப்பா, சரியா கண்டுபிடிச்சு.
அப்ப அம்மா நேற்று கொத்தி நேற்று மழையண்டு கொத்தி இருக்க மாட்டீங்க முந்த நாள்.
நேற்று மழை பின்னேரம் தான் வந்த சும்மா லேசா. நேற்று காலமா கொத்துனது.
ம்
மழை என்னதால நேற்று காலமா தான் கொத்த வலிக்கிட்டேன். புல்லு சரியான நேற்று காலம் மருந்து அடிச்சிட்டு இந்த ஓட்ட ஓட்டையா இருக்கு பாருங்க.
ம்
இல்ல அதுக்கு படியா மருந்து அடிச்சு போட்டு நேற்று கொத்துனது.
ஓ. ஆனா இதுக்கெல்லாம் அந்த உண்மையாவே என்ன சொல்றது, அந்த வேப்பமிலை எல்லாம் அரைச்சு தெளிப்பாங்க தானே?
ஆ தெரியாது எனக்கு.
இல்ல உண்மையாவே பொய்யுக்கு விளையாட்டுக்குன்னு சொல்லல. வேப்பமிலை இருக்குல்ல, வேப்பமிலையெல்லாம் அந்த மிக்சில போட்டு அடிச்சிட்டு அந்த தண்ணியெல்லாம் ஸ்ப்ரே பண்ணுவாங்க. இப்ப நாங்க கடையில வாங்கி கெமிக்கல் அடிக்கிறதும் பார்க்க அப்படி அடிச்சா இந்த மருந்து கடையில வாங்கி உரம் போடுறோம்னு சொல்லிக்கே சொல்லுவாங்க. அப்படி இல்ல, இப்படி எல்லாம் செய்தா நல்ல மாட்டோம். அதே நேரத்துல அந்த பழைய வாழைப்பழ தோல், மாங்காய் தோல் அதையெல்லாமே வச்சு மருந்து செய்து போடுவாங்களா?
ஓ
அதெல்லாம் பூ இது ஆஹ் ஓ அந்த அப்படி நிறைய
பூக்குறது பூக்குறது மீன் ஓ மீனெல்லாம் வச்சு மீன் அமிலம் மண்டு
உம் நாமெல்லாம் இப்ப எங்க அதெல்லாம் செய்யறோம்.
நம்ம போனோம்.
போயாச்சு நூறு ரூபாய்க்கு நூறு ரூபாய்க்கு ஆறு தாரது உரமெல்லாம் காசை கொடுத்தாச்சு, உரத்தை வாங்கிட்டு வந்தாச்சுன்னு இருப்போம்.
ஆ ம்.
கிடை கிடைக்க இப்பதான் முளை வருகுதா?
ஓ
இங்கால என்ன போட்டு வச்சிருக்கீங்க? கறிமிளகாவா?
ம் மாடு அந்த
அட மாடு உள்ள வருதா?
வந்தா போவாது. சரி வா
ஏன் அதுக்கடையில சின்ன சின்ன தடி இருக்கு தானே, ஊட்டுங்களா சுத்தி வர?
உண்டு உண்டு
ஊண்டுவோம் ஊண்டுவோமோ? அது ஏண்டா அங்கால இருக்கு தானே நீங்க வெட்டி போட்ட தடி?
காட்டுக்கு போய் வெட்டணும் அதெல்லாம். சரி அது உண்டு இல்லாக்கா
சும்மா இப்போது தற்சமயத்துக்கு ஊண்டி விடுங்களேன், வராம இருக்கிறதுக்காக.
குத்துதா ஊத்துட்டாது.
பூவெல்லாம் வர பூத்துட்டு.
இதுக்கெல்லாம் மருந்து அடிச்சது நேற்று.
இது மிளகாவா?
இது கறி மிளகா, அது மிளகா. இதெல்லாம் நேற்று தாங்க நான் ஸ்டார்ட் பண்ணேன் கொத்தணுண்டு. மழை விட்ட பிறகு
மழை விட்டபடி ஒரே தொடர்ந்து மழை தானே.
மழைக்குள்ள கொத்தவே இல்லை, அது கொத்தணும். நேற்று தான் கொத்தணும். இப்பதான் மம்பட்டியை கொண்டு வந்தேன். அந்த சின்ன துண்டு ஒன்று கொத்தல, அது கொத்தி போட்டு செய்யணும்.
ஆஹ் கச்சானுக்குள்ள பெருசா புல்லு இல்லைண்ணே இருக்கா?
மூணாள் அந்த மருந்து அடிச்சது. இல்லாட்டி சரி
இது அந்த புது நிலமண்டபடியா அப்படியா?
இப்படித்தான் இருக்கும் அங்க. இல்ல உள்ள மழை பெய்தாலே புல்லு தாங்க, எனக்கு வராது. முந்தா நாள் மருந்து அடிச்சு.
ஆஹா, இப்ப மருந்து அடிச்சா விட்டுருக்கு இல்ல தானே?
இல்ல இல்ல அதுக்கு தான் மருந்து அடிச்சிருக்குது. மருந்து இது போட்டு போட்ட உடனே தண்ணி இறைப்போம் தெரியுமா?
ஆ ஓ
அதை எடுத்து காட்டணும் உங்களுக்கு.
ஓ
தண்ணி இறைச்சி போட்டு அடுத்த நாள் அடிச்சா சரி, புள்ளியே வராது.
உண்மையா கேமா செய்ததுலயே நல்ல வேலை அந்த நீண்ட கால பயிர் வச்சது மட்டும்தான். உண்மையா தென்னையெல்லாம் எப்பயுமே இருக்கு. இப்படி அங்க தொங்கல் மட்டும் போவோம், நான் உங்களோட கச்சானங்களுக்கு எல்லா இடமும் தெரியுது. வாங்க. அப்ப யார் தண்ணி கட்டுறது?
தண்ணி ஆமா தண்ணி கட்டுற நேரம் தான்.
நீங்களா?
தண்ணி கட்டினாக்கா இது நல்லா ஆழமா போகும் கால். இந்த வித்தியாசமான மணல் மாதிரி. அப்ப கீழே இருக்கிற போத்துல சும்மா இருக்குமா?
மேல வரும் எல்லாம். ஆனா இது இப்ப கச்சானுக்கு ஏற்ற தரையா?
ஓ மணல் தர தானேக்கா
இது அந்த இது இல்லையா, தொட்டாச்செடிங்க இல்லையா? இல்ல வேற தானே
இது. அந்த முள்ளு மரம் அது புது காணி அப்படித்தான் பாடா படுத்தி எடுக்கும். கீழே வேரெல்லாம் இருக்கும் தானே, தள்ளுன வேர்கள் அப்பதெல்லாம் வரும்.
இரு. அது சரி, ஃபுல்லா வேறெல்லாம் புடுங்கணுமெண்டா காணிய ரெண்டா புரட்டி தான் எடுக்கணும்.
இல்ல அதுதான் அந்த புது காணியை தள்ளி விட்டு விட்டுருவாங்க. மலைக்குள்ள இருந்து அந்த வேரெல்லாம் அழுகி.
மழைக்குழுங்க வேரெல்லாம் அழுவாங்க பாருங்க, அதுக்குள்ள எப்படி முளைச்சிருக்கு புல்லன்னு.
இந்த காணியை நான் சொல்றேன், இதை சொல்றேன்.
ம் ம்
பன்னெண்டாம் மாசம் தள்ளி போட்டு விட்டுருவாங்க.
உழுது போட்டு முதல் ஒரு அடி அடிச்சு போட்டு விட்டுருவாங்க.
எங்களோட நிலைமைய பார்த்துட்டு ஒரு பெரிய அமௌண்ட்டை ஏதோ உடனே செய்யுங்கன்னு சொல்லி தர்றதுக்கு ஒரு மனசு வேணும்.
ம்
சரி, அதையும் தாண்டி அவங்க தந்துட்டாங்க. தந்தவங்களுக்கு நாங்க திருப்பி செலுத்தக்கூடிய ஒரே ஒரு நன்றி கடன் என்ன செய்து காட்டணும்.
செய்து காட்டுவோம்.
அதுதான் அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். அது நன்றி கடன்ன்றதை விட அது அவங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும்.
ஓ
ஏன்னா காசு கொடுத்தோம், அதுக்குள்ள இப்படி ஒரு பயிர் இருக்கே என்ற ஒரு சந்தோஷமா இருக்கு.
அதான்.
இது மட்டும்தானே அவங்க வீடியோ மூலியமா தானே அதையுமே பார்ப்பாங்க.
ம்
அப்ப அதனாலதான் அதை போட்டு ப்ரெஷர் படுத்துறது, வேலை முடிஞ்சதா இல்லையா, முடிஞ்சதா இல்லையான்னு. ஆனா அவங்கள நான் அவ்வளவு ப்ரெஷர் படுத்தினாண்டான்னு எனக்கு தெரியல. ரெண்டு மூணு தடவை எடுத்து கஜினா அப்புறம் அப்படியே விட்டுட்டேன். நீங்க செய்வீங்க தானே, எப்பயாவது ஒரு நாள் சொல்லாம போகணும்னு நினைச்சேன். பிறகு நானும் யாழ்ப்பாணத்துல இருந்து மன்னாருக்கு சொல்லாம வந்து உங்களை காண கிடைக்காட்டிக்கு நான் வந்ததும் வண்டி வேஸ்டா போயிடும். சரி ஓகே சொல்லிட்டே போயிடுவான். பிறகு தேசிக்காவை கொண்டு போயிட்டேன், அதை கொண்டு போயிட்டேன், இதை கொண்டு போயிட்டேன்னு சொல்லிட்டீங்கடா.
ம்
இப்ப இன்னும் இதுல இருந்து நீங்க பலன் எடுக்கிறதுக்கு எவ்வளவு காலம் இருக்கு?
மாசம்.
இன்னொரு மூணு மாசம் இருக்கு. அப்ப மூணு மாசத்துக்கு பிறகுதான் நாங்க ஆசைப்பட்டதெல்லாம் செய்யலாம்.
ம் மூணு வருஷத்துக்கு பிறகு வாங்க. குடுங்குற நேரம் சொல்றேன். என்ன
கொடுங்கிற நேரம் கண்டிப்பா இருந்தா வருவேன்.
அந்த என்ன?
அந்த நேரம் நான் வேற எங்கேயும் போயிட்டேன்டா. ஐ மீன் இதுக்குள்ளேயே வேற எங்கேயும் போயிட்டேன்டா அப்படிதான் சொன்னா.
ஆ
இதுக்குள்ளேயே வேற எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்தா சம்டைம் இப்ப மலையகம் அந்த சைட்ல இருந்தா என்ன செய்யறது? அத அதை மட்டும்தான் மெயின் பண்ணி சொன்னேன். சிரிக்கல. நான் என்ன தெரியுமா செய்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணது கொண்டு இல்லையா?
எங்க ஹெல்ப் பண்ணுது? அடிச்சு நொறுக்குது எல்லாத்தையும். அடி இந்த பாத்தியெல்லாம் நாசம் கட்டிட்டு.
நான் இதானே.
ம்
அப்ப என்ன தெரியுமா செய்யணும்? முதல்ல நடுவுல ஒரு குட்டிய ஒரு வீட்டை போட்டுட்டு இருந்துட்டு தான் தோட்ட வேலை செய்யணும்.
நாய் கொலைக்கு ஒண்ணுனே
நாய் கலைக்கணும், மாடு கலைக்கணும் உண்டு.
அதுல மரவள்ளி தட்டி வச்சிருக்கேன், பாக்கலையா? அந்த லைனுக்கு வச்சிருக்கேனே வாழைக்கு நடுவுல.
ஓகே, இல்ல வளர்ந்துட்டா?
ஓ
இப்ப உங்களோட காணிக்குள்ள என்னென்ன வச்சிருக்கீங்க? கச்சான் வச்சிருக்கீங்க. நீண்ட காலமா பலன் தரக்கூடிய ஒரே ஒரு பெரிய மரம்.
தென்னை மரம்
ஆஹ் அடுத்தது
கொஞ்ச காலத்துல பிறந்த வாழை. நீங்க கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
வாழை மரம். ஆஹ் சரி, கொஞ்ச காலத்துல நீங்க தானே வச்சீங்க, அப்ப நீங்க தான் சொல்லணும். ஐயோ.
அது சரி.
அப்புறம் வாழை மரம், அப்புறம் பிறகு கத்தரி, கறிமிளகா, மிளகா.
மரவள்ளி, கத்தரி, மிளகாய், வெண்டி.
வெண்டி எங்க வச்ச நீங்க?
அந்த அதான் சொல்ல புல்லு கொத்தல வெண்டி, பைத்த, மரவள்ளி தடி.
ஆஹ்
வாழை சொல்லிட்டேமா? சொல்லிட்டேனே.
உம் எத்தனை தடவை தான் ஒரு வாழையவே சொல்லுவீங்க? ஹலோ, மரவள்ளி இருக்கு. மரவள்ளி ஆறு மாசம் தடி என்ன?
ஓ
எதை சாப்பிட்றண்டாலும் ஒரு மூணு மாசம் ஆறு மாசம் நான் வெயிட் பண்ணணும் அப்படியா?
எஸ்.
உடனே சாப்பிடுறது கொண்டு இல்லையே உங்களை காணிக்க. மண்ணுதான் இருக்குன்றாதீங்க. அடைஞ்சால வச்சிருக்கீங்க.
வயிறு இப்படியே தான் இருக்குமா?
ம்
மழை வந்தா நனையாதா?
நான் அப்படி அந்த தகரத்தை அப்படி வச்சிருந்தா காத்துக்கு திருப்பின்னு வந்துருக்கு.
எப்படி காத்தேனே அது உங்களுக்கு இஞ்சால கூடையா இருக்கும்.
சரியான காத்துக்கா.
ஆனா இனி காத்துக்கு தானே தண்ணி வத்தும்.
அதான் இப்படி இருக்கு.
இல்ல கிணத்துகளையும் காத்துக்கு தானே தண்ணி வத்துறது கூட. கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிருக்கிறேன், அதனால கொஞ்சம் கொஞ்சம் விஷயம் தெரியும்.
ம்
சரி சொல்லுங்க, வேற என்ன கட்டம், வேற என்ன நிலைமைகள், வேற என்ன முன்னேற்றங்கள்?
முன்னேற்றம் என்ன தான் முன்னேற்றம்.
அடுத்த கட்டம் என்ன செய்ய போறீங்க? இதுல நீங்க நினைக்கிற அளவுக்கு பலன் எடுத்துருவீங்களா?
அடுத்த கட்டம் மண்
விவசாயத்துல ஓரளவு முன்னேறலாம்னு சொன்னீங்க, அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு அடிக்கலை போட்டு தந்துட்டாங்க.
கட்சி. ஓ ஓ வந்துடும்.
நான் இந்த இடத்துல நின்றது மட்டும்தான், மற்றபடி காசு தந்தது எல்லாருமே ஒவ்வொருத்தரும் அது உங்களுக்காக நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
ம்
ஸோ ம் அப்போ அதனால நீங்க நினைக்கிற மாதிரி வந்துடுவீங்க.
ம்
ஓகே, சந்தோஷம். கேட்கறதுக்கு சந்தோஷமா இருக்கு, வந்து பார்க்கவும் சந்தோஷமா இருக்கு. ஏண்டா
ஒன்றுமே இல்லாட்டி தான் யோசிக்கணும் என்ன, ஐயோ அதை செய்யணும் இது செய்யணும். இப்போ நமக்குன்னு ஒன்று இருந்ததுன்னா ஏதோ செய்தா வந்துடும். இந்த ஒரு எண்ணம் இருக்கும் எப்பயுமே.
அப்ப அதனால இந்த யோசிக்க தேவையில்லை.
அதால யோசிக்க தேவையில்லை.
அப்ப முந்தி இருக்கிற மாதிரி நித்திர கொள்ளாம இரவு இரவா யோசிச்சேன்னு சொல்ல மாட்டீங்க இப்ப.
சரி இப்போ நல்லா நித்திர கொள்றது, அதுவும் நல்ல மழை காத்து.
அப்ப இப்ப யோசனையெல்லாம் இல்லை. சரி சரி, பாத்தீங்களா?
கொஞ்ச நாள் யோசனை இருந்தது மழைக்கு, இது தப்பி தவறி அழுகி போயிருமோ.
சரி, அப்படி கடவுள் கைவிட மாட்டார் தானே நம்மளை. நம்ம கொஞ்ச நாளா கஷ்டப்பட்டோம் இதுக்குள்ள, ஆஹ் இது இந்த கட்டத்துக்கு கொண்டு வர்றதுக்கு என்ன அப்படியெல்லாம் கைவிட மாட்டார்.
ம்
நீங்க யோசிக்காம வேலை திட்டங்களை செய்யுங்க. ஏண்டா இது முடிய உங்களுக்கு இன்னொரு புது வேலையும் இருக்குத்தானே, அதெல்லாம் என்னன்றத அடுத்தடுத்த வீடியோக்குள்ள சொல்லுவோம். ஒரே வீடியோல சொன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாம போயிருந்தானே. ஆனா இன்றைக்கு நான் இந்த இடத்துக்கு வந்ததுல எனக்கு சந்தோஷம். ஏண்டா அவள் நான் நினைச்சதை விட நிறையவே செய்திருக்கிறாங்க. கடைசியா நான் அந்த இடத்துக்கு வந்து அவளோட சண்டையெல்லாம் போடணுமோண்டெல்லாம் யோசிச்சேன். இல்லை, அதுக்கெல்லாம் இடந்தரே இல்லை. அதை விட மேலதிகமா திருப்தி படுற அளவுக்கு எனக்கு செய்திருக்கிறாங்க. அப்ப உங்களுக்கும் இந்த வீடியோ பார்த்தோன்னே திருப்தியா இருக்கும். ஏன்னா நான் முதல் முறை வரைக்க இதுக்கு முதல் போட்ட வீடியோக்கு நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இப்ப கேமாக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாம போயிட்டேன். நானும் கொஞ்சம் விட்டுட்டேன் கேமாவை. ஏன்னா இப்ப நாங்களே பக்கத்துல இருந்து தட்டி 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 கொடுத்து கொள்ளக்கூடாது. இவளுக்கும் வந்து ஒரு முயற்சி இருக்கா இல்லையான்னு பார்க்கணும்ன்றதுக்காக அப்படியே நானும் விட்டுட்டேன். ஃபோன் பண்றேன் அவளுக்கு. திடீர்னு ஒரு நாள் வரணும், வந்து பார்த்துட்டு இருந்தா சந்தோஷம், இல்லைண்டா இப்படி ஒரு தடி எடுத்து நாலு அடியாவது கண்டிப்பா அடிச்சுட்டு தான் போகணும்னு யோசிச்சு கொண்டே இருந்தேன்னா. ஆனா இன்னைக்கு வந்து பார்த்தா எனக்கு தடி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப அதனால சந்தோஷம். உம் எனக்கு உண்மையாவே சந்தோஷம். நான் எதிர்பார்த்ததை விட நிறையவே செய்திருக்கிறீங்க. ஓகே, தொடர்ந்து இப்படியே பயணிச்சு கொண்டிருங்க. ஆனா நான் எப்பயுமே ஒன்றுதான் சொல்லுவேன், இது வந்து உங்களுக்கு ஒரு மெயின் பிஸ்னஸா இருக்கலாம். இதுல இருந்து ஒரு முயற்சி முதலீடு நிறைய கிடைக்கலாம். இருந்தாலும் சைட்டா படிக்கிறதுக்குரிய வழிகளை பார்க்கணும் கேமா. அது மட்டும்தான். அது அது எப்பயுமே கூட வரும்.
ஒரே சொல்றீங்க.
அப்ப அதுதான் சொல்லுவேன், நீங்க அக்காவை படிப்பிக்க போறேன்டேக்க ஒரு அக்கா ஃபோன் பண்ணி நான் உங்களுக்கு தனிப்பட்ட ரீதியா காசு கொடுக்க போறேன், ஃபோன் நம்பர் தருவீங்களாண்டேக்கே நான் நிறைய விஷயங்களை யோசிச்சேன்னா நம்பர் கொடுக்கலாமா இல்லையா என்ன செய்வோம். ஆனா அவங்க தொடர்ந்து என்ன ஃபோன் பண்ணி கதைச்சு கொண்டே இருப்பாங்க. பட் என்னோட அவங்க டெய்லி கதைக்கிறபடியா நான் நம்பிக்கையா உங்களோட நம்பரை கொடுத்துட்டு சரி நீங்க மாசம் மாசம் அவங்களுக்கு தொகையை கொடுங்க, ஏண்டா படிக்கணும். ஆஹ் நீங்களும் ஆசைப்பட்டது இந்த மாதிரி தான், அப்பா இல்லாட்டியும் அக்காவை நான் படிப்பிக்கணும்ன்றதுக்காக தான் இந்த இடத்துல ஒரு தோட்டம் வேணும்னு யோசிச்சிங்க. அப்ப சரி உங்களுக்கு அதால ஒரு உதவித்தொகை வரட்டும்னு தான் அதையும் அரேஞ்ச் பண்ணி தந்தேன்.
ம்
அப்ப அதனாலேயே சொல்றேன், படிப்புக்குன்னு வந்தா நான் கண்டிப்பா உதவி செய்வேன். அப்ப அதனால நீங்களும் தொடர்ந்து வேற ஏதாவது படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இப்ப இது வந்து நீங்க இதுக்குள்ள ஃபுல்லா நிக்க போறது இல்லை, வீட்டையே இருந்து நிறைய விஷயங்களை படிக்கலாம். அப்ப அதனால பார்த்துட்டு ஏதாவது ஒரு கோர்ஸ் செய்து அதன் மூலியமா எங்கேயாவது ஒரு கவர்மெண்ட் வேலை அப்படி ட்ரை பண்ணி போறதுக்கு முயற்சி செய்யணும். தோட்டத்துக்குள்ளேயே நிக்க கூடாது. தோட்டம் வேணாம்னு சொல்லல, இது எங்களுக்கு வேணும்.
ம்
இது வந்து ஒரு மார்னிங்ல செய்யலாம், நீங்க வேலைக்கு போயிட்டு வந்தும் செய்யலாம். சரியா?
நம்மளெல்லாம் எடுப்பாங்க திருப்பி பள்ளிக்கூடத்துக்கு.
பள்ளிக்கூடத்துக்கு போய் ஆனா அவனா படிக்க சொல்லல ஹேமா. சரியா? இப்ப பார்ட் டைமா நிறைய ஜாப் இருக்கு படிக்கிறதுக்கு. சரி ஓகே, இன்றைக்கு ஹேமாவை சந்திச்சதுல நான் சந்தோஷம், நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஹேமாக்கு எங்களை சந்திச்சதுல சந்தோஷமா இல்ல வதைக்கிறதுக்கு வந்துட்டாங்களான்னு யோசிச்சிருப்பாளே.
சரி சரி, அப்படி யோசிக்கல, நல்லா செஞ்சுட்டேன் தானே, அதனால பேச மாட்டான்னு ஒரு நம்பிக்கை தான்.
சரியா? ஆரம்பத்துல இருந்து சிரிச்சுட்டே இருந்தா பிறகு பிறகு ரவுடியா மாறுவா. என்ன அப்படித்தானே? என்ன செய்யறது, அப்படித்தான் சில இடங்கள்ல இப்படித்தான் இருக்கணும். மேடம் அப்படித்தான் இருக்கணும். அது யாரு தப்பா சொன்னாலும் பரவாயில்ல. ஏன்னா இப்ப நூறு ரூபாய் காசு தந்தவங்களுக்கு வந்து நாங்க ஒரு வேலையை சரியா செய்து முடிச்சிடணும்ன்றதுக்காகவே சில இடங்கள்ல கட் அண்ட் ரைட்டா இருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் அதுக்கும் எதிர்மாறான கமெண்டுகள் நிறைய சந்திக்கணும். சரி, அதையும் தாண்டி நான் செய்யறதை நேர்மையா செய்துட்டா ஏன் ஜோலின்ற மாதிரி தான் என் வாழ்க்கை போய்கொண்டே இருக்கும், அவ்வளவுதான். அதுக்காக அக்கா கட் அண்ட் ரைட்டா இருக்கிறாங்க எடுத்தோன்னே பேசுறாங்க அப்படியெல்லாம் இல்லை, அவ்வளவுதான். சரி ஓகே, இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, பார்த்ததுல உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும் கேமாவை சந்திச்சதுல. ஆஹ் சரி, நாங்களும் இன்றைக்கு இந்த இடத்துல இருந்து போயிட்டு வரோம். நேரத்துக்கு போனாதான் காத்து தள்ளாம வீட்டை போய் சேருவோம். போயிட்டு வரேன். ஆனா இது கண்டு கண்ணனால் உண்மையா கண்ணனால இதுல நானும் காண்றேன். முடக்கொத்தான் இந்த இருக்கு.
நலம் நலம் சக்தி
உம் அதே நெக்ஸ்ட் மோல்டு கேட் கொடுக்குறான்.
கொண்டு போங்க வேணுமா?
எனக்கு கொஞ்சம் தாங்க. இது ரசத்துக்கு மட்டும்தானே. ஸோ நாளைக்கு கேமாட உதவியால வீட்டை முடக்கொத்தான் ரசம்.
முதுகு வலிக்கு ஒரே தீர்வு. வேணுமா? ரசத்துக்கு வேணா கூட போட்டோம். ரசம் ரசம் மாதிரி இருக்காது.
ஓ, இவ்வளவு தான் போடணும், நல்லா இருக்கும்.
இதை இதை போட்டாவே ரசம் மாதிரி இருக்காது. ஓ ஒரு மாதிரி இருக்கும், ஆனா குடிக்கணும்.
இல்ல டேஸ்ட் டேஸ்டா இருக்கும். அப்ப வைக்க தெரியாம வைக்கிறீங்க.
அந்த
எனக்கும் தெரியாதான், யூடியூப்பை பார்த்தா வைக்கணும். வாங்க போ.
ஹேமா வீட்டை முடக்கத்தான் நாளைக்கு வீட்டை ரசம். இதா இருக்கு அந்த தொட்டால் தொட்டா சுடுங்கியா இல்ல தொட்டா சினுங்கியா? அந்த பேர் சரியா தெரியாது. தொட்டால் சுருங்கியோ தொட்டால் சினுங்கியோண்டுவாங்க. சரி கேமாக்கா, நிறைய காத்தடிக்குது. அடிக்கடி வயலுக்குள்ள போய் நின்று காத்தடிச்சு காட்டுக்குள்ள கொண்டே போட்டுறாம உங்களை. நாங்க போயிட்டு வரோம். பாய்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். கீழே பார்த்து வாங்க.